சின்ன பிள்ளை வந்து நூறு பேர்ல வந்து ஒரு பிள்ளை வந்து ஓட்டிஸ்மா இருக்கிறாங்க. நாங்கள் காசு ஆக்களுக்கு கொடுத்து இன்ஃபர்மேஷன் கேட்க தேவையில்லை, சொல்யூஷன் கொண்டு வந்துறாரு வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து ஒரு நிம்மதியா இருக்கு. கிரீஸ் வந்த உடனே கத்த தொடங்குவாங்க, அழ தொடங்குவாங்க, அவங்களுக்கே அடிப்பாங்க. அந்த ப்ராப்ளமுக்கு தான் நான் ஒரு சொல்யூஷன் கொண்டு வரேன். அப்ளிகேஷன் உடனே அப்பா அம்மாக்கு அனுப்பும் கவனம். இப்போ ரெண்டாவது தடவை ஒரு நாலு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு பிள்ளைகளுக்கு வந்து ஒரு அம்மா வந்து சொல்லியிருக்கிறாங்க, நான் கரைக்கும் போது அஞ்சு வருஷமா அவங்க வடிவப்படுத்துறே இல்லை, டிடெக்டே பண்ணினோன்னு அந்த கிரீஸ் வந்து மியூசிக் வந்து வரும் டக்குண்டு கிரீஸ் வரும்போது வந்து இப்போ நாங்கள் அப்ளிகேஷன்ல இருக்கிற ஆள் வந்து ஒரு ஹிஸ்டோரிக் இருக்கு, அறைய வச்சு இன்னொன்று கண்டுபிடிச்சிருக்கிறேன். என்னண்டா அவர் தான் எனக்கு ப்ரைஸ் தந்தவர்.
வணக்கம் Sujeevan, K R Nirujan YouTube channel ஊடாக உங்களை சந்திக்கிறது சந்தோஷம்.
வணக்கம்,
மருத்துவத்துறைக்கு நீங்க கண்டுபிடிச்ச கருவிக்கு எங்களோட வாழ்த்துக்கள்.
நன்றி.
எங்களோட யூடியூப் சேனல் பார்க்குற மக்களுக்கு உங்களை பற்றி ஒரு சின்ன ஒரு அறிமுகம்.
வணக்கம். முதல்ல என் பேர் வந்து sujeevan muruganandam. எனக்கு இப்போ இருபத்தி ஏழு வயசு. எங்களோட சொந்த இடம் வந்து ஜப்பான மீனியவல். நாங்கள் அப்புறம் கிளிநொச்சிக்கு போயிருந்தோம். நாங்கள் அப்போது தான் நான் தொண்ணூற்றி ஏழில் பிறந்தேன். நான் அங்கேருந்து ஃப்ரான்ஸுக்கு ரெண்டாயிரத்தி மூணு வந்தேன். நாங்கள் நான் ஃப்ரான்ஸில் வந்து நார்மலாக வந்து ஸ்கொலாரிட்டி செஞ்சேன். நான் அப்புறம் வந்து லீஸில் வந்து ஒரு பேக் ப்ரோ செஞ்சேன் நான், கான்செப்ஷன் சொல்லி. எனக்கு அடுத்தான் விருப்பமாக இருந்தது. அப்புறம் வந்து பிடிஎஸ் செய்ய தொடங்கினான் ஒரு வருஷம். ஆனால் அப்பா அம்மாக்கு ஹெல்ப் பண்ணணும், அதனால் வந்து பள்ளிக்கூடத்தை நிப்பாட்டி நாலு வருஷம் அப்பா அம்மாவோட ஹெல்ப் பண்ணி கடையில் தோன்றோம் திறந்தோம் நாங்கள். திருப்பி நான் படிப்பில் எனக்கு காசு அந்த இன்ஜினியர் அயனோச்சிக்காக வரணும்னு அதனால் வந்து நான் திருப்பி பிடிஎஸ் போய் செஞ்சு சிபிஐன்னு சொல்லி கான்செப்ஷன் ப்ரொஜெக்ட் இண்டஸ்ட்ரியல் லிசன்ஸுக்கு போனேன். நான் லிசன்ஸ் சார்போனில் செஞ்சேன் நான் en ingénierie mécanique. அது முடித்த பிறகு இப்போ ரெண்டாவது வருஷம் இன்ஜினியரில் வந்து தொடங்கியிருக்கிறேன். ஸ்கூல் பேர் வந்து Conservatoire national des arts et métiers. இப்போ வந்து ரெண்டாவது வருஷம் ஜெனி இண்டஸ்ட்ரியலில் இருக்கிறேன். இந்த வந்து டொமைன் பேர் டொமைனில் இருக்கிற நான் வந்து ஏரோநாட்டிக் வந்து படிப்பு சம்மந்தத்தில் தான் நான் படிச்சுட்டு இருக்கிறேன்.
நீங்கள் இப்போ இங்கே பிரான்ஸில் மருத்துவத்துறைக்கு ஒரு கருவி ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறீங்க. அதுவும் குறிப்பாக சின்ன பிள்ளைகளுக்கான மருத்துவ கருவி ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறீங்க. அதை பற்றி எங்களோட மக்களுக்கு சொல்ல முடியுமா?
ஓ அதை வந்து ப்ரோஜெக்ட் வந்து கூட இம்பாக்ட் ஆகிற வந்து ஓட்டிஸ்ம பிள்ளைகளுக்காண்டி. இந்த நாலு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு பிள்ளைகளுக்கு வந்து கிரீஸ் வரும்போது வந்து தனியாக விட்டுட்டு போக முடியாது. அப்பா அம்மா அவங்களோடய இருக்கணும், அப்பா அம்மா இல்லாட்டியும் வேற ஆட்கள் நிற்கணும். அந்த பிரச்சனையில தான் நான் இந்த பிராஸ்லி உருவாக்கியிருக்கேன், இந்த டிஸ்போசிட்டிவ். En அந்த பிள்ளைகளை வந்து என்னென்னா தனியாக விட்டுட்டு போகணுன்னீங்கன்னா சில பிள்ளைகளுக்கு வந்து அவங்களுக்கே அடிச்சு கொண்டு இருப்பாங்க.
அப்படி கணக்கு பிரச்சனைகள் இருக்குது. நியூரோடெஜெனரேஷன் ஒரு பிரச்சனை, அது மலாஜியில் அது ட்ரூப்ளுன்னு சொல்லி. அதனால் வந்து அப்பா அம்மா ஒவ்வொரு நேரமும் பிள்ளைகளோடையே இருக்கணும். இல்லை அப்பா அம்மா ஃபுல்லாக நின்றாங்கன்னா எப்படி அவங்க சமைக்க முடியும், வேலை வேலை செய்ய முடியும்? அதால சரியான கஷ்டம். அந்த அந்த ப்ராப்ளமுக்கு தான் நான் ஒரு சொல்யூஷன் கொண்டு வரேன். அந்த சொல்யூஷன் என்னென்னா, அந்த பிள்ளைகள் கிரீஸ் வரும்போது வந்து நான் ஒரு டிஸ்போசிட்டிவ் ஒன்று உருவாக்கியிருக்கிறேன். அந்த டிஸ்போசிட்டிவ் வந்து டெக்டெக்ட் பண்ணி அந்த மியூசியர் கேரக்டரிஸ்டிக் ஃபிசியோலஜிக் இருக்குது, அதையே வந்து மியூசரே பண்ணி ஒரு அப்ளிகேஷனில் வந்து ஒரு இயா இன்டெகிரேட் பண்ணியிருக்கிறோம். அந்த இயா வந்து அனோமலியை டிடெக்ட் பண்ணி வந்து உடனே வந்து அப்பா அம்மாவுக்கு அலர்ட்க்கு அனுப்புவாங்க. எப்படி உங்களோட பிள்ளை வந்து க்ரீஸ் செய்கிறாங்க அத்தன்ஷன். அப்போம்போது அவங்களோட அப்பா அம்மா வந்து டக்குன்னு பிள்ளைய வந்து பிள்ளையோட இருக்க முடியும். அந்த அதுக்காண்டி வந்து நாங்கள் வேறு ஃபங்க்ஷனாலிட்டியும் அதுக்குள்ள போட்டிருக்கிறோம். சில பிள்ளைகளுக்கு வந்து அந்த மணிக்கூடுன்னு சொல்லலாம், அந்த பிராஸ்லே, அதில் வந்து மியூசிக் ஆட்டோமேட்டிக்காக அலர்ட் வந்த உடனே அவங்களுக்கு டிடெக்டே பண்ணினோன்னு அந்த க்ரீஸ் வந்து மியூசிக் வந்து வரும் டக்குண்டு. அதால் வந்து அந்த பிள்ளைகள் வந்து அதிலே ஃபோக்கஸ் பண்ண முடியும். அதால் வந்து அவங்களோட அப்பா அம்மா அந்த முந்தி வந்து பக்கத்தில் இருந்தவங்க டக்குன்னு பிடிக்க முடியும். இப்போ தூரம் இருக்கிறால அந்த மியூசிக்கால வந்து அவங்க டக்குன்னு வர முடியும். இருந்த நேரத்துக்கு டக்குன்னு அவங்களுக்கு வரும். ஏதாவது சத்தம் கேட்டா ஏதாவது பார்த்தா அவங்களுக்கு பயப்படுற மாதிரி அந்த கிரீஸ் வந்த உடனே பிள்ளைகள் வந்து ஒன்றும் செய்ய முடியாம கத்த தொடங்குவாங்க, அழ தொடங்குவாங்க, அவங்களுக்கே அடிப்பாங்க. அவங்க அப்பா அம்மாவுக்கு பயம், எப்போ வருமென்று தெரியா கிரீஸுக்கு படுக்கும் போதோ. ஒரு அம்மா வந்து சொல்லியிருக்கிறாங்க, நான் கதைக்கும் போது அஞ்சு வருஷமா அவங்க வடிவ படுத்துறே இல்லை. ஒரு சின்ன ஒரு மாச பிள்ளை வச்சிருக்கிற மாதிரி படுக்க முடியாம இருக்கிறாங்க அஞ்சு வருஷமா. இப்போ அந்த பிள்ளைக்கு அஞ்சு வயசு. அதே மாதிரி இப்போ பதினெட்டு வருஷம் வரைக்கும் அந்த பிள்ளைக்கு அந்த இருக்கலாம். அதில் வந்து அவங்களுக்கு சில கஷ்டம். ஏண்டா ஒவ்வொரு ரெண்டு மணிக்கு கிளம்பலாம், இந்த பிள்ளை வந்து கத்த தொடங்கினா அப்படி கணக்கு பிரச்சனை இருக்கு. அவங்க வந்து த்ரோங்கிலா இருக்க முடியும். அதுக்காண்டி தான் இந்த சொல்யூஷனே கொண்டு வந்திருக்கிறோம். இந்த சொல்யூஷன் கொண்டு வந்ததால் வந்து அவங்களோட அப்பா அம்மாவுக்கு வந்து ஒரு நிம்மதியா இருக்கும். அதுக்கு தான் அந்த பேர் கியோலேஜே அப்ளிகேஷனோட பேர். En fait என்ன நடக்கும்டா concrètement, ஒரு பிராஸ்லே இருக்கு அந்த பிள்ளையில போட்டிருக்கோம். அந்த பிராஸ்லே வந்து அவங்களோட கேரக்டரிஸ்டிக் ஃபிசியோலஜிக்குன்னு சொன்னா வந்து அவங்களோட நெஞ்சு அட் அடிக்கிற ஃப்ரீக்வன்சியை வந்து மியூசர் பண்ணும். அதே மாதிரி கணக்கு வேற பாராமீட்டர் இருக்கு, அதில் மியூசரே பண்ணி ஒரு அப்ளிகேஷனுக்கு அனுப்பும். அந்த அப்ளிகேஷனில் வந்து ஒரு இயா வச்சிருக்கோம், லேர்னிங் மிஷின்னு சொல்லி. அந்த இயா வந்து அனோமலி டிடெக்ட் பண்ணும். ஏன்னா அவங்களுக்கு அந்த அந்த இயா வந்து ஏற்கனவே அனலைஸ் பண்ணியிருக்கேன், கிரீஸ் வரும்போது இப்படி நடக்கும்னு, அந்த அனோமலி எப்படி இருக்கும்னு. அந்த அனோமலி டிடெக்ட் பண்ணின உடனே அப்பா அம்மாவுக்கு வந்து எஸ்எம்எஸ் அப்பல் கோல் போகும் டக்குன்னு உடனே உங்களோட பிள்ளைக்கு வந்து அலர்ட் போகும் உடனே, உங்களோட பிள்ளைக்கு வந்து கிரீஸ் வர்றண்டு.
அப்பா அம்மா அப்போது டைரக்டா ஓடி வந்து பிள்ளையோட இருக்கலாம். முந்தி வந்து அப்பா அம்மாவுக்கு தெரியும் எப்போ வருமுண்டு, அதால அவங்கள வழியா படுக்கவே முடியாது. இப்போ வந்து நிம்மதியா படுக்கலாமே, அவங்களுக்கு தெரியும் கிரீஸ் வந்தோடனே எனக்கு அலர்ட் வருமுண்டு. இப்போ குசினிக்குள்ள போய் வேலை செய்யலாம், கோலுக்குள்ள பிள்ளைய விட்டுட்டு டிவியை பார்க்க சொல்லிட்டு. முந்தி அதெல்லாம் கஷ்டம், இந்த பிள்ளையோடயே இருக்கணும். அதான் அதை விட வேற கணக்கு ஃபங்க்ஷனாலிட்டி இருக்கு. இப்போ வந்து ஒரு ஃபங்க்ஷனாலிட்டி இருக்கு என்னென்னா கிரீஸ் ரெக்கும். இப்போ வந்து ஒரு பிள்ளை இந்த கிரீஸ் வந்து ஒரு கிழமையில வந்து நாற்பது கிரீஸ் நடக்கலாம். முதல்ல வந்து என்ன பிரச்சனைன்னா எப்ப எப்ப நடக்குன்னா அப்பா அம்மா எழுத மா முடியாது, கஷ்டம். பள்ளிக்கூடம் போகும்போது அவங்க இல்லை, அதனால அதையும் கஷ்டம். இப்ப நாங்க அப்ளிகேஷன்ல இருக்கிற ஆள் வந்து ஒரு ஹிஸ்டோரிக் இருக்கு, அதைய வச்சு இன்னொன்று கண்டுபிடிச்சிருக்கோம். என்னன்னா இப்ப சில ஃபேக்டரை வந்து நீங்க சில கிரீஸை வந்து வராம வச்சிருக்கலாம், ஏன் வர்றதுன்னு கண்டுபிடிச்சாலே அடுத்த அப்ளிகேஷன் அதுல ஈயா வருது. என்னன்னா ஈயா வந்து இப்போ ஒரு ஒரு வெள்ளிக்கிழமை நாலு மணிக்குண்டு கிரீஸ் வர்றேன்டா, அடுத்த கிழமை இன்னும் ஒரு தடவை அந்த ஒரே கிரீஸ் வெள்ளிக்கிழமை நாலு மணிக்கு வர்றேன்டா அப்ளிகேஷன் உடனே அப்பா அம்மாக்கு அனுப்பும், கவனம் இப்ப ரெண்டாவது தடவை ஒரே நாளுக்கு ஒரே மணிக்கு வந்து கிரீஸ் வந்திருக்கு, அடுத்த கிழமை நீங்க புள்ளியோட போயிருங்க, ஏன் கிரீஸ் வர்றேன்னு பார்க்கலாம்ண்டு. அப்போது அடுத்த கிழமை வந்து புள்ளியோட போயிருந்து பார்க்கும்போது அந்த வெள்ளிக்கிழமை நாலு மணிக்கு பார்க்கும்போது en அந்த பிள்ளை வந்து டிவியில பார்த்துட்டு இருக்க எதுதான் en fait அந்த கிரீஸ் வர்றேன்டா பா அதால வந்து அந்த பாக்குற வந்து நிப்பாட்டினாலே கிரீஸ் அந்த கிரீஸ் ஃபேக்டர் போயிடும். அதால வந்து ஒரு கிரீஸ் ரெக்யூரண்ட்டை வந்து ஃபசில்மோவா வந்து எலிமினேட் பண்ணலாம், நிப்பாட்டலாம். அதைய வந்து நாங்க எப்படி நாங்க சொல்யூஷன் இந்த அப்படி அப்படி செய்யாம வைக்கிறோம்டா, அந்த பிள்ளைகளுக்கு வந்து ஓச்சிஸ் பிள்ளைகளுக்கு வந்து சில பிள்ளைகளுக்கு வந்து இப்போ வந்து மியூசிக் போட்டா என்ன மியூசிக் இருந்தாலும் அந்த அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மியூசிக் போட்டா, இப்போ சவுண்ட் சும்மா ரெயின் போற சவுண்ட் இருந்தாலுமே அவங்க வந்து அதில் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அதையத்தான் நாங்கள் செய்ய போறோம். மியா வச்சு வந்து ஆட்டோமேட்டிக்காக டிடெக்ட் பண்ணினோடனே வந்து அந்த கிரீஸ் வந்த உடனே அந்த மியூசிக் டிஃப்யூஸே பண்ணிடும் அந்த பிராசில. அதை டிஃப்யூஸே பண்ணிடுறால வந்து அவங்களோட ஃபோக்கஸ் வந்து அதுலேயே இருக்கிற ஆளை வந்து கிரீஸை மறந்துடுவாங்க, அவங்க வேற ஒன்றும் செய்ய மாட்டாங்க, அதுலேயே ஃபோக்கஸாக இருப்பாங்க. இதே மாதிரி அஜில்ட்டுக்கும் இருக்கு. இப்போ வேலைக்கு இப்போ பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிற ஆட்களுக்கும் அப்படி கணக்கு இருக்கு. அதையும் அதுக்கும் ஒரு பிராஸ்லி இருக்கு. இப்போ அவங்களுக்கு சில கிரீஸ் வந்து நடக்கும் பியூரோ இப்போ வேலை செய்யும் போது இப்போ ஒரு ஆள் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறார், அவருக்கு வந்து கிரீஸ் வர்றா சில நேரம் அவரை சும்மா அவரோட கரைக்க கூடாது, அப்படியே விட்டுறணும். சில ஆட்களுக்கு வந்து அவங்களோட போய் கரைக்கணும். இப்போ சில ஆட்களுக்கு கரைக்காம அப்படியே விட்டுரு விடணும்டா இப்போ வேற ஒரு ஆட்கள் வந்து ஏதாவது கேட்டாண்டா டக்குன்னு அவர் வந்து எக்ஸ்ப்ளோசிவ் பண்ணிடுவார், இப்படி பெருசா கத்த தொடங்கிடுவார். ஏன் இப்படி மற்றவருக்கு வந்து சும்மா கேள்வி கேட்கிற ஆட்களுக்கு புரியாது, ஏன் இப்படி வேற என்னோட இப்படி கத்துறாண்டு. அதற்காண்டி நாங்கள் ஒரு பிராஸ்லியோ கிரியேட் பண்ணியிருக்கிறோம். அது வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து அதில் வந்து கலர் மாதிரி அஃபிஷே பண்ணும். இப்போ வந்து அந்த அப்படி கலர் அஃபிஷே பண்ணும்போது எங்களுக்கு தெரியும், அந்த கொலேகுக்கு ப்ரெவென்ஷன் சொல்லுவோம். ப்ரெவென்ஷனில் வந்து நாங்கள் சொல்லியிருப்போம் எப்படி அந்த கொலோரை பொறுத்து இவரோட போய் இப்போ கரைக்க கூட, அவர் கிரீஸ்ல இருக்கிறார், அதனால வந்து அப்படி கரைச்சினீங்கன்னா அவருக்கு வந்து கத்த தொடங்கிடுவார். அப்படி அதனால வந்து அவரை விட்டுட்டு அவர் அந்த நார்மல் லைட் வந்து நார்மலா வந்த பிறகு நீங்க போய் கரைக்கலாம். அதே மாதிரி சில ஆட்களுக்கு வந்து அப்படி கத்தாம அவங்களுக்கு ஆட்கள் வரணும்டா கரைக்கணும்டா அப்படி கலை லைட் வந்த உடனே அவங்க பக்கத்துல இருக்கிற ஆட்கள் பார்த்துட்டு அவங்க போய் டக்குன்னு அவரோட போய் கரைக்கலாம், என்ன அவர் வேணுமா அப்படின்ட்டு. அப்படி அந்த சொல்யூஷன் பெரியாக்களுக்கும் இருக்கு. இந்த பெரியாக்களுக்கும் கஷ்டமா, சின்ன பிள்ளைன்னு நான் செய்யறேன், இந்த சின்ன பிள்ளைக்கு வந்து அவங்க வந்து பேச முடியாது கஷ்டம் அவங்க சொல்லுறது. அதனால தான் நான் சின்ன பிள்ளையில ஃபோக்கஸாக இருக்கிறேன் இப்போ ஃபர்ஸ்ட்டாக. ஆனால் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து வந்து பெரியாக்களுக்கும் இருக்கு. பெரியாக்களுக்கும் பெரிய செட்ஸோம் ஃப்ரான்ஸ்ல வந்து சொல்றேன்டா செட்ஸோம் மில் பெர்சன் இருக்கிறாங்க. சின்ன பிள்ளை வந்து நூறு பேர்ல வந்து ஒரு பிள்ளை வந்து ஓட்டிஸ்மா இருக்கிறாங்க இப்போ வரைக்கும். இப்போ எங்களோட அப்பாவை வச்சு டிடெக்டே பண்ண முடியறால வந்து நூறு பேர்ல ஒரு பிள்ளை பிள்ளைய வந்து பிறக்கிறாங்க. பெரியாக்கள்ல வந்து சிக்ஸ் மில் பர்சன் வந்து ஓட்டிஸ்டா இருக்கிறாங்க ஆக்சுவல்மோ. சின்ன பிள்ளையில வந்து cent mille personne, அது ஒரு un pour cent de la population est euh, autisme இருக்கிறாங்க. Voilà.
இப்போ நீங்கள் கண்டுபிடிக்க இந்த மருத்துவ கருவி அதை நாங்கள் எப்படி பயன்படுத்தலாம்?
ம். அதை வந்து இப்போ வந்து ப்ரோட்டோடைப்பாஜில் செஞ்சுட்டு இருக்கிறோம். நாங்கள் கொமர்ஷியலைஸே பண்ண தொடங்கினோம்டா இந்த பிராஸ்லே வந்து டைரெக்டாக வந்து வெப்சைட்டில் தான் நாங்கள் ஆட்கள் வந்து வாங்க முடியும். வாங்க முடியும்னா இந்த பிராஸ்லே நாங்கள் ஃப்ரீயாக தான் கொடுப்போம், நம்மளா பிரச்சனை இல்லாமல். பிராஸ்லே ஃப்ரீயாக கொடுத்துட்டு அவங்க அப்ளிகேஷனை வந்து டொனால் பண்ணி அதில் தான் சப்ஸ்கிரைப் பண்ணணும். இப்போ வரைக்கும் நாங்கள் அது வரைக்கும் நாங்கள் போகல. ஏன்னா நாங்கள் இப்போ கூட வந்து ப்ரோட்டோடைப்லேயே நாங்கள் செஞ்சு செஞ்சுட்டு இருக்கோம். கணக்கு பராமீட்டர் இருக்குது, இந்த ஈஸி இல்லை. இந்த ஏற்கனவே வந்து கணக்கு கேரக்டரிஸ்டிக் ஃபிசியோலஜிக்குன்னு சொல்லி ஃப்ரெஞ்சில் சொல்கிறது, அதை உடம்பு சம்மந்தப்பட்ட கணக்கு எதுகள் வந்து ஒரு ஆளுக்கு வந்து ஒன்று இருந்திருந்தா அதே மாதிரி மற்றாக்களுக்கும் இருக்காது. அதையெல்லாம் நாங்கள் இப்போ செஞ்சுட்டு இருக்கிறோம். அந்த முழுக்க சென்ட்ரலைஸே பண்ணி எப்படி நாங்கள் அந்த முழு பேருக்கும் டிஸ்போசிட்டிவ் வந்து வேலை செய்ய மாதிரி வாழா. ஏன்னா ஒரு ஆளுக்கு வேலை செஞ்சால் இப்போ ரெண்டாவதுக்கு வேலை செய்யாமல் இருக்கும். அதுக்கு தான் நாங்கள் இப்போ அது ஏற்கனவே சொல்யூஷன் கிடைச்சிட்டு, ஆனால் வந்து நாங்கள் அதை ப்ரோட்டோடைப் செஞ்சு முடிச்சிட்டு இருக்கிறோம். இப்போ வரைக்கும் வடிவா செஞ்சு முடிச்சோம்டா அடுத்த நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து வேற இதே மாதிரி ப்ராப்ளம் இதுக்கு வந்து நாங்கள் சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறது. இப்போ எங்களுக்கு காசு வந்திருந்தா அந்த காசை வச்சு நாங்கள் வேற ரிசர்ச் பண்ணுவோம், ஃபவுண்டேஷன் செஞ்சு வேற ரிசர்ச் பண்ணுவோம். ஒரு சென்டர் de recherche தொடக்கத்தான் எனக்கு விருப்பம். இந்த அதில் திறந்தோம்னா வேற ப்ராப்ளம் வர்ற வந்து நாங்கள் நாங்கள் சொல்யூஷன் தேடலாம் ஈஸியாக. ஏன் எப்படி இந்த ஆட்கள் வந்து நான் நினைக்கிறேன் கூட வந்து ஆட்கள் எதில் திரும்பி பார்க்கல, கூட வந்து ஏரோநாட்டிக்ஸ் இன்ஜினியரில் தான் இன்ஜினியர் ஆட்கள் போகுது. மெடிக்கல்ஸ் வந்து பெரிய குரூப்பில் போன்றால வந்து அவங்க இன்ஜினியரும் மெடிக்கல்ஸும் சேர்ந்து இருந்தால் தான் வடிவாக வரும். இந்த கணக்கு இதுகள் இருக்கு பின்னுக்கு, கேப்டர், இன்ஃபார்மேட்டிக்கர்கள், தனியாக ஒரு டாக்டர் மட்டும் செய்ய முடியாது. அந்த ரெண்டும் அந்த இது இருந்தால் தான் இதை செய்யலாம். அதுதான் ஒரு சென்டர் de recherche தொடங்கினோம்னா நாங்கள் டாக்டர் ஆக்களை வந்து அவங்கள அவித்தி பண்ணி என்ன ப்ராப்ளம் அப்படி இருக்கு, நீங்கள் நாங்கள் ஒரு சொல்யூஷன் கொடுக்கலாமே. நான் ஒரு சென்டர் de rechercheல வந்து வள கன பேர் இருப்பாங்க, இன்ஜினியர், டாக்டர், ஸ்பெஷாலிட்டி, அந்த அவங்களுக்கு பொருத்தம் பொறுத்த மாதிரி. அதுதான் எனக்கு நெக்ஸ்ட் ஸ்டெப் விருப்பம். இந்த ஒரு சென்டர் de recherche தொடர்ந்து இப்படி இருக்கிற பிரச்சனைக்கு வந்து சொல்யூஷன் கொடுக்குற மாதிரி. இப்போ நூறு பேருக்கு மேலே கொஞ்சிடாட் பண்ணினவங்க அந்த போட்டிக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு வந்து டோசியர் அனுப்பினவங்க. அதில் வந்து எண்பத்தி ஒரு பேர் வந்து செலெக்ஷனாக பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து ப்ளூசியர் கேட்டகரி இருக்குது. நான் எந்த கேட்டகரி வந்து கிராத்தை உருவாக்குறாருன்னு சொல்லலாம். அதில் வந்து நான் ஃபினாலிஸ்டாக வந்திருக்கேன். அதனால் வந்து நான் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆறு பேர் தான் செலெக்ஷன் பண்ணுவாங்க எண்பத்தி ஒரு பேரில் அந்த கேட்டகரியில். ஃபைனலுக்கு ஆறு பேர் இந்த கேட்டகரியில். அப்புறம் வந்து அந்த கேட்டகரியில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக பப்ளிக் ப்ரைஸ்ன்னு சொல்லி பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அதில் தான் நான் வந்து லொரையா வின் பண்ணியிருக்கிறேன் பப்ளிக் ப்ரைஸ்ன்னு சொல்லி அந்த எண்பத்தி ஒரு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுற இதில். இந்த அஞ்சு ஆறு பேரும் வந்து ஆங்குபேட்டராக வந்து ஸ்வீவி பண்ணியிருக்கிறாங்க. அப்படின்னா ஆங்குபேட்டர்ண்டா பின்னுக்கு வந்து பெரிய இந்த ஆண்டர்ப்ரைஸ் இருக்குது அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. நான் மட்டும்தான் ஒரு ஸ்டூடெண்டாக போய் தனியாக செஞ்சுருக்கிறேன். ஆனால் தனியன்னு சொல்ல முடியா போய் இந்த இந்த பள்ளிக்கூடமும் பின்னுக்கு இருந்திருக்கு. எனக்கு வந்து இந்த ப்ரொஃபஸர் வந்து சில ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா அந்த ப்ரொஃபஸர் வந்து இருக்கிற இடம் வந்து இந்த இந்த ஸ்கூலில் வந்து கணக்கு கம்ப்ளீட்டாக ப்ரொஃபஸர் இருக்கிறாங்க. இப்போ இன்ஃபர்மேட்டிக், இந்த வலா சிபர் செக்யூரிட்டி அப்படின்ட்டு அவங்கள்ட்ட நான் போய் கேட்டுருக்கேன், எப்படி செஞ்சால் இப்படி எப்படி இந்த இதுகளை. அதனால் வந்து ஸ்பீடாக நான் செஞ்சேன். நான் அதுதான் நல்ல, அதுதான் பள்ளிக்கூடம் படிக்கும் போதே வந்து இப்படி ப்ரோஜெக்ட் இருந்தா செய்கிற வந்து சந்தோஷம். எந்த நாங்கள் காசு ஆக்களுக்கு கொடுத்து இப்படி இன்ஃபர்மேஷன் கேட்க தேவையில்லை, இல்லாட்டி டைரெக்டாக போய் ப்ரொஃபஸர்கிட்டே கேட்கலாம். இந்த நான் இப்படி செய்கிறேன், இப்படி செஞ்சால் அது தப்பாக வருமா, இப்படி பிள்ளையா வருமா, இப்படி செய்யலாம்னு கேட்டால் அவங்க வந்து சொல்யூஷன் சொல்லாட்டியும் உங்களுக்கு நல்ல இந்த எப்படி செஞ்சா பிள்ளை நீங்கள் வேற மாதிரி செஞ்சு பாருங்கன்னு சொன்னாலே நாங்கள் சொல்யூஷன். அப்படித்தான் நான் தேடி தேடி இப்போ இப்போ வரைக்கும் இங்கே வரைக்கும் வந்திருக்கிறோம்.
உங்களுக்கு அந்த பரிசளிப்பு விழா எப்ப நடந்தது என்று சொல்லலுமா?
ஓ இப்போ போன பதினெட்டாம் தேதி நடந்திருக்குது. அப்போம்போது வந்து இந்த எனக்கு ஒரு அயன் குரூப்புன்னு சொல்லி ஒரு நல்ல விருப்பமான ஒரு ஆண்டர்பிரைஸ் உலகத்திலேயே வந்து பூமியை விட்டு வெளியில போகக்கூடியதா அவங்களுக்கு ஃபியூசன்னு சொல்லி அனுப்புவாங்க. அதுல அவர் தான் எனக்கு ப்ரைஸ் தந்தவர். ஜரித்தர் திமிரோன்னு சொ சொல்லி வந்து ஒரு போஸ்ட் இருக்கு. அவர் அதுல இருந்து தான் அவர் தான் எனக்கு பரிசு தந்தவர். எனக்கு அதை அவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம்.
உண்மையில ஒரு புலம்பெயர்ந்த தேசத்துக்கு வந்து பிரான்ஸ் என்ற நாட்டில் இவ்வளவு தூரம் நீங்கள் கல்வி கற்று இப்படி ஒரு துறையில நீங்கள் சாதிச்சிருக்கிறீங்கன்றது ஒவ்வொரு தமிழனுக்கும், குறிப்பாக ஈழத்தமிழர்களுக்கு ஒரு பெருமை சேர்க்கிற விடயமா இருக்குது. அதுக்கு எங்களோட யூடியூப் சேனல் ஊடாக உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களை மாதிரி இன்னும் நிறைய பிள்ளைகள் எங்களோட அடுத்த தலைமுறை இந்த நாட்டில் நிறைய துறைகளை தெரிவு செய்து முன்னுக்கு வரணும் என்றது இந்த டைமில் உங்களோட இருக்கைக்கு கூறிக்கொள்கிறோம்.
ஓ
இவ்வளோ நேரம் எங்களுக்கு இந்த தகவல்களை தந்ததுக்கு உங்களுக்கு நன்றிகளை சொல்லிக்கிறோம்.
ஓகே, நன்றி.